இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கன்குடிக்கு தாங்க வந்திருக்கோம். ஏன்னா அம்மாவுக்கு ஒரு நேர்த்தி கடன் போட்டிருந்தோம். 2 வருஷம் ஆச்சு. அம்மா கீழே விழுந்து கை ஒடிஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. அப்போ வந்து அம்மா நேர்த்தி கடன் போட்டிருந்தாங்க. நான் மொட்டை போடுறேன் உனக்காக, கெடா வெட்டி மொட்டை போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் தம்பி கல்யாணம் முடிஞ்சிச்சு. சரி அப்படின்ட்டு தூது இல்லை, சரி சும்மா போய் பொங்க வச்சு கூழ் காய்ச்சி ஊற்றி மொட்டை போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம் பார்த்துக்கோங்க ஃபேமிலியாக. எங்கள் வீட்டுக்காரர், நான், என் குழந்தைங்க, அதே மாதிரி அம்மா, தம்பி, தம்பி ஒய்ஃப் வரல. ஏன்னா கன்சீவாக இருக்கறனால அவங்க வர முடியல. அதனால் தம்பி வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் சித்தியை கூப்பிட்டு வந்திருந்தோம். போயிட்டு இந்த நடந்து போகிறோமா அதை வாசல் பார்த்துங்க சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இது பொங்க வைக்கிற இடம். ஆனால் பொங்க வைக்கிற இடம் கொஞ்சம் நீட்டாகவே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய கோயிலில் அந்த பொங்க வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா சரிப்படுத்தலாம் பார்த்துங்க. ரொம்ப தூசியும் ரொம்ப குப்பையாக இருந்துச்சு. அதனால தான் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. இது வந்து கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க அம்மா. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கிட்ட சித்தி பொங்க வச்சிட்டு இருக்காங்க. கூழ் பொங்கல் ரெண்டுமே வச்சோம். வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். அங்கே வந்து எங்கள் வீட்டுக்கு ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தார். சரி அதுக்குள்ளேயே மொட்டை போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போய் மொட்டை போட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளே எங்கள் சித்தி பொங்கல்லாம் வச்சு கூழும் காய்ச்சிட்டாங்க. ஏன்னா கூழ் பொங்கல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க எங்கள் சித்தி. அதனால் சீக்கிரம் குயிக்காகவே செஞ்சு முடிச்சாச்சு பார்த்துங்க. போனதே பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 4 மணிக்கு மேலே தான் போனோம். கூட்டம் இல்லை. அது பிறகு ஒரு 5-6 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு மொட்டையெல்லாம் போட்டு அங்கே உள்ள ஆளுங்களுக்கெல்லாம் கூழ் ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி தான் நாங்கள் போயிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அம்மா மொட்டை போட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த சேலை கூட எங்கள் சித்தி தான் எடுத்து கொடுத்தாங்க. மொட்டை போடுறேன் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு. எங்கள் சித்தி வந்து எங்கள் அம்மாவோட தங்கச்சி. எங்கள் அம்மா கொஞ்சம் கலராக இருப்பாங்க, எங்கள் சித்தி கொஞ்சம் பிளாக்காக தான் இருப்பாங்க. பாருங்களேன், ரெண்டு பேர்த்தையும் அக்கா தங்கச்சி சொல்லவே முடியாது. எங்கள் சித்தி நல்லா பாசமாக இருப்பாங்க எங்கள் அம்மா மேலே. சரின்னு சொல்லிட்டு அவங்க சேலை எடுத்து கொடுத்தாங்க. அந்த சேலை தான் புதுசாக கட்டியிருக்காங்க. சரி மொட்டை போட்டாச்சு, சரி கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டுருக்கேன் பார்த்துக்கோங்க. சரின்னுட்டு அங்கே போய் பொங்கல் கூழ் எல்லாமே பக்தர்களுக்கு ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. சரின்னு உள்ளே போனோம். கூட்டமே இல்லை. அப்புறம் கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். நாங்கள் போனது இதில் கூட்டம் இல்லாதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இதுவே பார்த்திங்கன்னா வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு அப்படிலாம் பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். எந்த நேரமும் அக்னி சட்டி, ஆயிரங்கண் பானை, நேர்த்தி கடன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. விலக இடம் இருக்காது. ஆனால் நாங்கள் போன டைம் வந்து சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா சாயந்தரத்துக்கு மேலே போனீங்கன்னா கூட்டமே இருக்காது. ஃப்ரீயாக போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். முன்னாடி போய் அது விளக்கு போடுற இடம், அது வாசல் விளக்கு போடுற இடம். ரொம்ப சக்தி உள்ள தெய்வம் இருக்கண்குடி மாரியம்மன் கோயில் சாத்தூர் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப சக்தி உள்ள தெய்வம். இது வந்து விருதுநகர் மாவட்டத்துக்குள்ளே தான் அந்த இருக்கன்குடி இருக்குது. நம்ம நினச்ச வரம் கொடுக்கக்கூடியது. குழந்த வரம் இல்லை அப்படின்னா அந்த மாரிட்ட போய் கேட்டோம்னா கண்டிப்பாக எத்தனையோ தொட்டில் கம்பெல்லாம் எடுப்பாங்க.
அது மாதிரி தொட்டில்னா என்னென்னா, நம்ம நேர்த்திக்கடன் போட்டு குழந்த பிறந்துச்சுன்னா கரும்பு தொட்டில் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆயிரங்கண் பானை எடுப்பாங்க. அதே மாதிரி அக்கினி சட்டி எடுப்பாங்க. அந்த தெய்வத்துக்கு வந்து எப்படின்னா, நம்ம அக்கினி சட்டி, ஆயிரங்கண் பானை, தொட்டில் கம்பெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதைத்தான் இங்கே நேர்த்திக்கடனாக செலுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம கேட்ட வரம் கொடுப்பாங்க. நம்மளுக்கு என்ன வரம் வேணுமோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அந்த சாமி கண்டிப்பாக கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி உள்ள தெய்வம். எங்களுக்கு ரொம்ப பிடித்தமான தெய்வம். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கிறோம். அதனால் நாங்கள் அடிக்கடி போய் அந்த மாரியம்மாவை கும்பிட்டுட்டு வருவோம். எங்களுக்கு பிடித்தமான தெய்வம், கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள தெய்வம் இந்த இருக்கண்குடி மாரியம்மன் கோயில். அங்கே போயிட்டு ஃபேமிலியோடு அம்மாவுக்கு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தோம். மொட்டை போட அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இப்போ 2 வருஷம் ஆகிட்டு நேர்த்திக்கடன் போட்டு சடலாக விழுந்துருச்சு அம்மாவுக்கு. அப்புறம் சரி மொட்டை போட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அந்த மாரியம்மன் புண்ணியத்தில் அன்றைக்கி போய் மொட்டை போட்டுட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. பாருங்களேன், உள்ளே தான் அம்மன் இருக்காங்க. இதான் அதோட வாசல். கூட்டமே இல்லாதனால கொஞ்சம் ஃப்ரீயாக நடக்கு. இங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இது அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறனால நம்மளுடைய அரசு சார்பாக நிறைய கோபுரங்கள் கட்டுறாங்க. அதே மாதிரி கட்டடங்கள்லாம் கட்டி கொடுத்துட்ருக்காங்க அந்த கோயிலுக்கு. நாங்கள் சின்ன பிள்ளையில வந்தால் ரொம்ப சிறுசாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தா பிரம்மாண்டமாக ஒரு கோயில் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. மாரியம்மா நீங்கள் வரணும்னு நினச்ச பக்தர்கள்லாம் வாங்க, அம்மனோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நான் அதில் அனுபவப்பட்டிருக்கோம். நிறைய விஷயம் தீர்த்து கொடுத்துருக்காங்க. நல்லதே நினைத்தா நல்லதே நடக்கும் சொன்ன மாதிரி இந்த கோயிலில் வந்து நம்ம நினச்ச காரியம் நிறைவேறக்கூடிய சக்தி உள்ள தெய்வம் இந்த இருக்கன்குடி மாரியம்மா. நாங்கள் போனோடனையும் திரை போட்டிருந்தாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வந்து அதுக்கப்புறம் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நிற்போம்னு சொல்லிட்டு நின்னோம். அப்புறம் பார்த்தோம், சரி அதுக்குள்ளேயும் நம்ம கூழை கொடுத்துடணும், ஏன்னா மக்கள் வந்து கிளம்பி போயிடும். நாங்கள் டைம் வந்து 6 மணி ஆயிடுச்சு சாயந்தரம். அப்போனா 7 மணிக்கெலாம் சாமி கும்பிட்டு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம பிரசாதத்தை கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, எங்கள் சித்தி சொன்னாங்க, இப்போயே கொடுத்துருவோமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் இப்போயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போய் தூக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் போய் பிரசாதத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து கொடுத்துடலான்னு பிளான் பண்ணி அதான் டிஸ்கஸ் நடந்துகிட்ருக்கு. தூக்கிட்டு வந்து இப்போயே கொடுத்துருவோம், அவங்க குடிச்சிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி பிரசாதத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த பக்த கோடிகளுக்கெல்லாம் கொடுத்தோம். எங்கள் சித்தி சரி நம்ம தூக்கிட்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அங்கே ஒரு மண்டபம் தெரியுதா, அதெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா மாவிளக்கு எடுப்பாங்க. மாவிளக்கு எடுக்கிற நிவேத்தனம்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு கை கால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா மாவிளக்கு இங்கே எடுப்பாங்க. மாவிளக்கு பிணைஞ்சு கொண்டு வந்து நம்ம எடுத்தால் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா எப்படின்னா பச்சரிசி இல்லை மண்டாலம் போடுறவங்க மண்டாலம் போடலாம், இல்லை கருப்பட்டி போடுறவங்க கருப்பட்டி போடலாம். ரெண்டையும் இடித்து நல்லா பிணைஞ்சி அதை நெய் ஊற்றி நம்ம விளக்கு போட்டு அதை வந்து கண், தலை, நெஞ்சு, காலில் 3 தடவை வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்தனுடைய நோய் தீர்ந்த பிறகு செய்வாங்க. இங்கே நேர்த்திக்கடன் இருக்குது, அதே மாதிரி நம்ம செய்யலாம். மாவிளக்கு இங்கே எடுக்கிறது ரொம்ப ஸ்பெஷலு. அந்த மாவிளக்கு மண்டபம் தான் அது, அங்கே வச்சு தான் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்னென்னா கரும்பு தொட்டில், அக்னி சட்டி, ஆயிரங்கண் பானை எல்லாமே. ஆடி கடைசி வெள்ளி தான் இங்கே கோயில் திருவிழா. அம்மன் வந்து ஊர்வலம் வருவாங்க. எல்லா பக்த கோடிக்கும் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த வராங்களே எங்கள் வீட்டுக்காரரு, அவங்க வெளியே போயிருந்தாங்க. சரின்னுட்டு அவங்களும் வந்துட்டாங்க. எல்லாருமே போய் சாமி கும்பிட்டு வரலாம் தானே வந்திருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அவங்களும் மூஞ்ச கிஞ்ச கழுவிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா சாமி கும்பிட போகிறோம்ல, டயர்டாயிருன்னு சொல்லிட்டு மூஞ்ச கிஞ்ச கழுவிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. சரி நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பொங்கப்பானையை தூக்கிறதுக்காக வந்தாங்க. இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னுட்டு. இன்னும் கொஞ்சம் அதை சரி பண்ணியிருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கால் வைக்க கூட இட முடியாத அளவுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அந்த இடத்துல நிற்கவே முடியல. ரொம்ப தூசி, ரொம்ப குப்பை, சாக்கடை மாதிரி தண்ணிலாம் போயிட்டு இருந்தது. இது எங்கள் சித்தி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிரசாதத்தை தூக்கிறதுக்கு முன்னாடி சூடத்தை சாமிக்கு காட்டிட்டு அந்த பிரசாதத்தை காட்டிட்டு தூக்கிட்டு வந்தோம். அதுதான் அவங்க கையில் ஒரு சிரட்டையில் சூடை வச்சு காமிக்கிறாங்க. அந்த பிரசாதத்துக்கும் காட்டினாங்க. நாங்கள் கூழ் பொங்கல் வச்சுருந்தால அதை காமிச்சிட்டு தூக்கிட்டு வந்துட்டோம். தூக்கிட்டு வந்து இங்கே வச்சாச்சு பார்த்துக்கோங்க. அந்த இருக்க பார்த்தீங்களா கூழ். கூழில் என்னென்னா கேப்பக்கூழ், உப்பு போடக்கூடாது. நாங்கள் இனிப்பும் போடலை. இது வந்து இது சொல்லுவாங்க, எதுவுமே போடாமல் காய்ச்சுற கூழ் இருக்குது. ஒன்று வந்து இனிப்பு போட்டு காய்ச்சுற கூழ் இருக்குது. அடுத்த வந்து இனிப்பு கூழ் தான் காய்ச்சணும் அப்படின்னு இருக்கும். அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல கூழ் காய்ச்சாச்சு. அங்கேருந்து எல்லாமே கொண்டு வந்துட்டோம். இந்த கிளாஸு, அந்த தட்டு எல்லாமேவும். சரின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி எல்லாத்தையும் ஊற்றி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கடைசியாக எங்களுக்கு ஒரு சொட்டு கூழ் கூட இல்லைங்க. எல்லாத்தையும் ஊற்றி கொடுத்தேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. எனக்கு நான் ஒரு டம்ளர் வாங்கி குடிக்கலான்னு ஒரே ஒரு அரை மட்டும் தான் கொஞ்சோண்டு இருந்துச்சு. அதை வாங்கி தான் குடித்தேன் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு காலி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். இன்னும் வந்து பெரிய டவரால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பெரிய டவரால் போய் காய்ச்சி அங்கே உள்ள எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோன்னா நிறைய காய்ச்சிருக்கலாம். சரி சாயந்தரம் போகிறோம், ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் நிதானமாக காய்ச்சிருந்தோம். அதுவே தட்டுப்படி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. இந்த பார்த்திங்களா கூழ் பொங்கல் எல்லாமே. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் அதில் எதுவுமே கலக்கலை, அந்த கூழை மட்டும் தான் காய்ச்சிருக்கு. உப்பு போடல, இனிப்பும் எதுவுமே சேர்த்துக்கல. ஆனால் அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் பண்ணால் கூட அந்த வாசனை கிடைக்காது. எல்லாம் அந்த தாயோட மகிமைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் சித்தி ஒவ்வொரு கிளாஸ்லாம் எடுத்து ஊற்றுறாங்க. நல்லா வாசனையாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா?
எல்லோரும் விரும்பி வாங்கி குடித்தாங்க. என் தம்பி வாங்கிட்டு போய் வர முடியாதவங்களுக்கு வாங்கிட்டு போய் அவனே போய் கையால் கொடுத்தான். கொஞ்சம் உள்ளே கேட்டுக்குள்ளே நின்னாங்களா, வரிசையில் நின்னவங்களாம் வர முடியலன்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணான்னா கிளாஸில் வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் கூட கொடுத்தான். அங்கே இருக்கிறவங்க வந்து வாங்கிட்டாங்க. உண்மையிலே அந்த இருக்கண்குடி மாரியம்மன் வந்து ரொம்ப சக்தி தான். எப்போ போனாலும் கூட்டமாக தான் இருக்கும். அப்படி நம்ம போகணுன்னு நினச்சா சாயந்தரத்துக்கு மேலே போனால் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. நம்ம நல்லா போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். நாங்கள் எப்போ போனாலும் சாயந்தரத்துக்கு மேலே தான் போவோம். ஏன்னா காலையில் அந்த வெயிலுக்கும் வரிசையில் நிற்கிறதுக்கும் கும்பிட முடியாது பிள்ளைகளை வச்சுட்டு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சாயந்தரத்துக்கு மேலே 3 மணி 4 மணிக்கு மேலே கிளம்புவோம். போய் சாமி கும்பிட்டு நைட் 8-9 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவோம். ஏன்னா கூட்டம் குறைஞ்சிரும். நம்ம சாமியை நல்லா பார்த்து நம்ம அம்மாவை பார்த்து நல்லா கும்பிட்டுட்டு வந்துடலாங்கிறதுக்காக. இந்த பாருங்களேன், என் தம்பி வாங்கிட்டு வாங்கிட்டு அங்கே போய் கொடுத்துட்டு வந்தான் பூராத்தையுமே. என் வீட்டுக்காரரும் ஒரு கிளாஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்கன்னு நினைக்கேன். இல்லை அவங்களும் கொடுக்க தான் போகிறாங்கன்னு நினைக்கேன். அவங்களும் போய் எல்லாத்துக்கும் அவங்களால முடிஞ்சதை கையினால் கொடுத்தாங்க. இவன் என்ன பண்ணான், சட்டியை தூக்கிட்டு போய் அவன் பக்கத்தில் வச்சுட்டான். கொண்டு போய் கொடுக்குற மாதிரி தான் இருக்குன்ட்டு. அங்கே நிறைய பேர் வரிசையில் நின்னாங்களா, ஒரு 100 பேருக்கு இருப்பாங்க உள்ளே நிற்காங்க. சரி நம்ம சட்டியை பக்கத்தில் கொண்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த கூழ் சட்டியை தூக்கிட்டு போய் பக்கத்தில் வச்சு அப்படியே ஊற்றி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் நம்ம உள்ளே போகிறது. இங்கிட்டு எங்கள் அம்மா பொங்கல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சர்க்கரை பொங்கல். எல்லோரும் நம்ம கொடுக்குற பொங்கல் பிரசாதம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆனால் ரொம்ப ஒரு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம கையால் பொங்கல் இந்த மாதிரி பிரசாதத்தை கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்றத பார்க்கல, அதுதாங்க கடவுளோட அருளேவும். சட்டியே காலியாகிடுச்சு பார்த்தீங்களா, கூழ் சட்டியே காலியாகிடுச்சு. எல்லோரும் பாருங்கள் கூழை நல்லா குடிக்கிறாங்களா, யாருமே வேணான்னே சொல்லலை, எல்லாருமே வாங்கி குடித்தாங்க. சட்டிலாம் வெறும் சட்டி ஆகிட்டு எங்களுக்கு ஒரு சொட்டு கூட இல்லை. ஆசை கூட அந்த கூழ் வீட்டில் கூட நம்ம வந்து குடிக்க மாட்டோம். ஆனால் கோயிலுக்கெலாம் போனோம்னா அந்த கூழ் வாங்கி குடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பார்த்தா சட்டியே காலியாயிடுச்சு. சரி இருக்கட்டும், நம்ம பக்தர்கள்லாம் வாங்கி குடித்தாங்களா, அதுவே ரொம்ப சந்தோஷம் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வேறு இருந்துச்சு. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு பிள்ளைங்களோட அப்புறம் அம்மனை பார்த்துட்டு நல்லா கும்பிட்டுட்டு மாரியம்மனை மனசார நினச்சி நம்ம கேட்ட வரம் கொடுக்கக்கூடியது. நம்மளுக்கு மனசில் நினச்சி இப்போ ஒரு கவலை இருக்குது அப்படின்னா அந்த அம்மன்கிட்ட போய் வேணுன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி உள்ள தெய்வம் இந்த இருக்கன்குடி மாரியம்மா வந்து எப்படின்னா ஆற்றுக்குள்ளே தான் இருப்பாங்க. ரெண்டு பக்கம் ஆறு, ஆறுக்கு கூட தான் இருக்கக்கூடியது. இது தானாக தோன்றிய தெய்வம் அப்படிங்கிற வரலாறுலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த தெய்வம் ரொம்ப சக்தி உள்ளது. நீங்களும் வாங்க. நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள்.